அனைவருக்கும் காலை வணக்கம். ஸோ இன்றைக்கி நாம் ராயலோவில் எப்படி டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணலாம்னு சொல்லி பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். ஏன்னா புதிய நபர்களுக்கு டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணவே தெரியல. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? ஸோ Royalo ஆப் வந்து நீங்கள் ப்ளே ஸ்டோர்லேயே அவைலபிளாக இருக்கும், நீங்கள் பார்த்துக்கோங்க, இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. வெப்சைட்லேயும் வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். எல்லாமே லிங்க் நான் கீழே தரேன், ஓகேங்களா? அதை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இங்கே பாருங்கள், முதல்ல லாகின் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஆப்பில் ஓப்பன் பண்ணாலும் சரி, வெப்சைட்டில் ஓப்பன் பண்ணாலும் சரி, நீங்கள் Royalo இதுக்குள்ளே போயிட்டீங்க, வெப்சைட்டுக்குள்ளே போயிட்டீங்க அப்படின்னா இங்கே வந்து யூசர் நேம், அதாவது ஜிமெயில் ஐடி, பாஸ்வேர்டு வந்து கேட்கும். அதை வந்து கொடுத்து சரியாக கொடுத்து நீங்கள் சைன் இங்கே பாக்ஸ் இருக்குது, அதை கிளிக் பண்ணிட்டு சைன் மீ இன் கொடுத்துக்கோங்க. சரியா? ஸோ நம்ம லாகின் பண்ணியாச்சு நம்ம ஐடியை. ஸோ வீடியோ ஓடிட்டுருக்கு பார்த்தீங்களா? ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக வந்து நீங்கள் பார்க்கணும், சவுண்ட் வச்சு கேட்கணும். நாங்கள் வீடியோக்காக நான் சவுண்ட் கம் பண்ணியிருக்கேன். ஸோ இன்ஃபர்மேஷன்லாம் இந்த வீடியோ வழியாக வந்து நமக்கு கொடுப்பாங்க, முக்கியமான இன்ஃபர்மேஷன்லாம். ஓகேவா? ஸோ நம்ம Royalo கம்பெனி இ காமர்ஸ் பிளாட்ஃபார்முங்க. ஓகேவா? நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இ காமர்ஸ் பிளாட்ஃபார்ம்னு நினச்சிக்காம ஏதோ ஒரு பணம் போட்டால் பணம் வருதுன்ற கம்பெனி மாதிரி ஜாயின் பண்ணிட்டு இருக்கீங்க. அப்படி ஜாயின் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் ராயலோவில் ஜாயினே பண்ண வேணாம். ஓகேவா? இ காமர்ஸ் சைட் இது, சரிங்களா? ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ போட்டால் இவ்வளோ வருதுன்னு சொல்லி ஜாயினிங் எடுக்கிறாங்க. நிறைய மக்கள் எல்லா பிஸ்னஸ் கான்செப்ட்லையும் நிறைய மக்கள் பண்ணக்கூடிய தவறுகள் இது என்ன கம்பெனி அப்படின்னு சொல்ல மாட்டாங்க, சரிங்களா? ஸோ மொட்டையாக வந்து இவ்வளோ போட்டால் இவ்வளோ ஆகும் அப்படின்னு தான் வந்து சொல்லி ஜாயினிங்லாம் எடுப்பாங்க. எல்லாமே அப்படி தான் பண்ணுறாங்க. எல்லா கான்செப்ட்லையும் அது போயிட்டுருக்கு, அந்த இஷ்யூ போயிட்டுருக்கு. ஓகேங்களா? இந்த கம்பெனி மட்டும் இல்லை, எல்லா கம்பெனியும் போயிட்டுருக்கு. ஸோ அந்த மாதிரிலாம் நபர்கள் ஜாயின் பண்ணி வச்சுக்கிட்டு நமக்கு வந்து நெகட்டிவ் கமெண்ட்லாம் வந்து போட்டு வச்சுட்டு இருப்பாங்க. அதாவது ப்ளே ஸ்டோரில் கூட பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் த்ரீ ரேட்டிங் இருக்கும். தயவு செஞ்சு ஒன்று நான் சொல்கிறேன், அந்த ரேட்டிங்லாம் பார்த்து நீங்கள் டிசைட் பண்ணாதீங்க, சரியா? நிறைய மக்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த விழிப்புணர்வு இல்லாத மக்கள்லாம் அப்படி போய் போட்டு வைப்பாங்க. ஸோ Royalo கம்பெனி எந்தளவுக்கு உண்மையான கம்பெனி சொல்லி எங்களுக்கு தெரியும். அதாவது ஒரு ஒரு வருஷமாக, சாரி ரெண்டு வருஷம் ஆக போகுது இப்போது, சரியா? ஒன்றரை வருஷமாக வந்து நல்லாவே வந்து செயல்பட்டு வந்தது. சில இடையூறுகள் காரணமாக நிப்பாட்டினாங்க நடுவில். அது என்னன்றதை நான் எல்லா வீடியோவும் சொல்லியிருக்கேன், சரி? அதை பழைய விஷயத்தை பற்றி நம்ம பேசிட்டு உட்காந்தே இருக்க வேணாம். இப்போ Royalo வந்து என்னென்ன தப்புகள் நடந்துச்சு முதல்ல ராயலோவில், அது எல்லாமே நடக்காமல் இப்போ பார்த்துப்பாங்க. எல்லாமே மக்களால் தான், மக்களுக்காக ஒரு கான்செப்ட் உருவாக்கி கொண்டு வராங்க. மக்களே வந்து அதை மறைமுகமாக வந்து தப்பான செயலெல்லாம் செஞ்சு அழிச்சு விட்டுறாங்க, சரியா? அதனால் சில நல்ல நபர்களோட இதுவும் வந்து பாதிக்கப்படுது. இதுதான் வந்து உண்மை, ஓகேவா? மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் அந்த இன்கம் எல்லாம் சொல்லி நிறைய போட்டு நிறைய வீடியோ போட்டு வச்சுருப்பாங்க. ஓகே, அவங்களோட ஆதங்கத்தை தெரிவிச்சுக்காங்க. ஆனால் இப்போ வந்து இப்போ ராயலோவில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு வெற்றி தான், ஓகேவா? தோல்வியே கிடையாது. ஏன்னா பு புதிய பிளான் வந்து அந்த பிளான் வந்து அந்த மாதிரி கொண்டு வந்திருக்காங்க, சரிங்களா? ஆனால் one eighty days validity. So இப்போ டாஸ்க் பார்க்கறத நான் சொல்லி தந்துட்டுருக்கேன். இங்கே பாருங்க, வீடியோ ஓடிட்டுருக்கு, அதனால தான் நான் கொஞ்சம் பேசிகிட்டு இருக்கேன். இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்க்கணும். ஒரு ஏழு நிமிஷம் ஓடும். ஒவ்வொரு வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ள தான் ஓடும். அது முக்கியமான இன்ஃபர்மேஷன்லாம் சொல்லியிருப்பாங்க, அதை நீங்கள் ஃபுல்லாக கேட்கணும், சரிங்களா? ஓகே, நான் கொஞ்சம் வீடியோ ஸ்கிப் பண்ணிவிட்டு வரேன் நான்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா வீடியோ ஓடி முடிஞ்சிச்சு. ஓடி முடிச்சோன்னே பாருங்கள் கேப்சா வந்துருச்சு. So what is one plus Y எயிட்னு சொல்லி கேட்குதா? இதை வந்து நம்ம கூட்டி ஆன்சர்ஸ் போடணும். நைன் ஒன் ப்ளஸ் எயிட் என்ன? நைன். ஓகேவா? ஸோ அது அடுத்து கன்டினியூ பட்டன் கிளிக் பண்ணணும். Your answer is கரெக்ட்னு வரும். ஓகே கொடுத்துருங்க. சரியா? இது வந்து ஒன் டைம் கொடுத்துட்டு எல்லாம் வெளியே வந்துடுறீங்க. அதுக்கப்புறம் ஆட் ஆகல ஆட் ஆகலன்னு சொல்லி சொல்கிறீங்க. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிஸ்டேக் தான் பண்ணுறீங்க. இப்போ எனக்கு சீலிங் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, எனக்கு இன்கம் லிமிட் வந்து இவ்வளோ காட்டுது. ஓகேவா? நான் வந்து நல்லா ரெஃபர் கொடுத்துருக்கேன், இவ்வளோ காட்டுது. ஸோ உங்களுக்கு எவ்வளோ இருக்குது இந்த இடத்துல, அந்த அளவுக்கு வந்து இங்கே கீழே ரீச் பண்ணணும். அது வரைக்கும் நீங்கள் பார்க்கணும். ஸோ ஏன்டு டுடே இப்போ முந்நூற்றி முப்பத்தஞ்சு தான் ஆட் பண்ணி ஏர்ன் பண்ணியிருக்கேன் நான். எனக்கு இந்த அளவுக்கு வந்து போகணும். சரி, உங்களுக்கு முப்பத்தி ஆறு இல்லை நாற்பத்தி ஆறு இல்லைனா என்ன பிளான்? புது பிளானில் உள்ளவங்க என்ன ஒம்பதாயிரரூவா பிளானில் இருக்கீங்களா? ஒம்பதாயிரரூவா பிளானில் இருக்கீங்கன்னா நூறுரூவா வந்துருக்கும். இங்கே இந்த இடத்துல நூறுரூவா இருக்கும். நீங்கள் வந்து ஒரு ஆடு பார்த்தோன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் வந்து ஆட் ஆகிருக்கும். அதை பார்த்துட்டு வெளியே வந்துடுறீங்க. அதுக்கப்புறம் இன்கமே ஆட் ஆகலன்னு சொல்லி சொல்கிறீங்க. சரியா? ஸோ அதை பார்த்து முடிச்சு கேப்சா அடிச்சிட்டிங்களா? இங்கே பாருங்க, மறுபடியும் இமேஜ் வருது பாருங்கள். ஸோ இங்கே கீழே இமேஜ் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இங்கே இதுதான் இமேஜ். இதில் ஒரு ஆடு நம்ம ராயலோட பிராண்டு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே போட்டிருப்பாங்க. சரியா? இதை வந்து நீங்கள் பார்க்கலாம், என்னென்ன பிராண்டு இருக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். இ காமர்ஸ் பிளாட்ஃபார்ம்னா என்னென்ன கொண்டு வர போகிறாங்கன்னு சொல்லி நீங்கள் பார்க்கலாம். இது எல்லாத்தையும் வந்து இதோட பெனிஃபிட்லாம் போட்டிருப்பாங்க. எல்லாம் பார்த்துட்டு நீங்கள் வியூ கொடுக்கலாம். சரிங்களா? இல்லைனா நீங்கள் அப்படியே கூட வியூ கொடுக்கலாம். ஆனால் முக்கியமாக கம்பெனி என்ன நோக்கத்தோடு வந்திருக்குன்னு அதை புரிஞ்சுக்கோங்க. இன்கம் மட்டுமே பார்க்கறது நம்மளோட குறிக்கோள் கிடையாது. சரிங்களா? கம்பெனி வந்து நிறைய பிராண்ட்ஸை வந்து கொண்டு வராங்க. நம்ம எனர்ஜி டானிக், இது சிரப்பு, இந்த மாதிரி நிறைய கொண்டு வராங்க. சரியா? ஸோ நமக்கு அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய அந்த பொருட்கள், சோப்பு, ஹேர் ஆயிலு இதெல்லாம் வந்து கொண்டு வர போகிறாங்க. ஸோ நம்ம கட்டக்கூடிய பேக்கேஜுக்கும் அதான் வந்து வரும். இப்போ எலெக்ஷனால் வந்து வராமல் இருக்குது. அது எலெக்ஷன்லாம் முடிஞ்சு எல்லாத்துக்கும் ப்ராடக்ட்ஸ் வந்து வர ஸ்டார்ட் ஆகும். எனக்குலாம் வந்து ப்ராடக்ட்ஸ் வந்து வந்தாச்சு. சரிங்களா? நிறைய பேத்துக்கு வந்து வந்தாச்சு. அந்த எலெக்ஷன் தேதி அறிவிச்சிருந்து கொஞ்சம் நிப்பாட்டி வச்சுருக்காங்க. அது எலெக்ஷன்லாம் முடிஞ்சது தான் நமக்கு வந்து கொடுப்பாங்க. ஸோ அது இங்கே பாருங்கள், இங்கே இமேஜ் இருக்கா? மறுபடியும் வியூ கொடுங்க. சரியா? இப்போ நாலு இமேஜ் வரும். நாலு இமேஜில் வியூ கொடுக்கணும். நீங்கள் உங்கள் சீலிங் லிமிட்டை ரீச் பண்ணுற வரைக்கும் பார்க்கணும். இப்போ எனக்கு அதிகமான சீலிங் லிமிட் அப்படின்னா நான் கொஞ்சம் அதிகமாக வந்து இந்த டாஸ்க்கை பார்க்க வேண்டியதாக இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த டாஸ்க்கை பார்க்கறது தான் நமக்கு வருமானமான கிடையாது. இது நமக்கு ஒரு சின்ன ஒரு டாஸ்க் மாதிரி தந்திருக்காங்க. சரியா? ஸோ இங்கே பாருங்கள், ஃபைவ் ப்ளஸ் எயிட் எவ்வளோ? பதிமூணு. பதிமூணு ஃபைவ் ப்ளஸ் எயிட் தேர்ட்டின். ஓகேவா? சப்மிட் கொடுக்குறேன். Your answer is கரெக்ட்னு சொல்லி வருது. ஓகே கொடுக்குறேன். சரியா? இப்போ லோட் ஆகணும். லோட் ஆகி அடுத்த இமேஜ் இந்த மாதிரி வந்து வரணும். ஓகேவா? தொடர்ந்து கேப்சாவே வந்துட்டு இருந்தாலும் நீங்கள் பேக் வந்துட்டு மறுபடியும் நீங்கள் பார்க்கலாம். ஓகேவா? ஸோ பாருங்கள், இப்போ நானூற்றி பத்து வந்துச்சு. நான் இது வரைக்கும் நான் பார்க்க போகிறேன். ஸோ மறுபடியும் பாருங்கள், இமேஜ் வருது. இதை வந்து நான் மறுபடியும் நான் கிளிக் பண்ணணும். ஸோ இப்போ வந்து மறுபடியும் இந்த கூட்டி ஆன்சர்ஸ் போடணும். பதினஞ்சு, ஆறு ப்ளஸ் ஒன்பது பதினஞ்சு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் அந்த உங்களோட சீலிங் எவ்வளோ அதைப்படி நீங்கள் பண்ணிகிட்டே இருக்கணும். சரியா? ஸோ லோடாக லோடாகி இந்த பேஜ் வரும். இந்த பேஜ் வந்தப்போ இமேஜ் வரும். இமேஜ் வந்தப்போ இந்த வீண் கொடுக்கணும் ஒவ்வொரு வாட்டியும். ஸோ சம்டைம் வந்து இந்த கேப்சாவே ரிப்பீட் ஆகிட்டு இருக்கும். அந்த மாதிரி வந்தால் நீங்கள் பேக் வந்துட்டு மறுபடியும் வந்து பண்ணுங்கள். சரியா? பேக் வந்துட்டு வீடியோ பார்த்து தான் பண்ணுமான்லாம் கிடையாது. நீங்கள் அப்படியே ஒன்ஸ் பேக் பட்டன் கிளிக் பண்ணினாவே பேக்கு போகும். இல்லை ஒன் டைம் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த பேஜ் மறுபடியும் வரும். ஓகே, இந்த பேஜ் மறுபடியும் வந்ததுன்னா நீங்கள் வந்து மறுபடியும் வியூ கொடுங்க. சரியா?
ஒரு சின்ன சின்ன எரர்ஸ்லாம் வருங்க, அதெல்லாம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி தான் பண்ணணும். அதெல்லாம் ட்ரிக்லாம் நான் தான் சொல்லித்தரேன் இல்லையா. நம்ம வீடியோவில் நம்மளோட சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ பாருங்க, இப்போ எம்டி பேஜாக வருது. ஓகேவா? இந்த எம்டி பேஜாக நின்னாலுமே பேக் பேக் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இங்கே மறுபடியும் இந்த மாதிரி வந்துச்சா, மறுபடியும் பேக் கிளிக் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த பேஜ்லேருந்து மறுபடியும் நம்ம பார்க்கணும். சரியா? ஸோ மறுபடியும் நான் வியூ கொடுக்குறேன் பாருங்கள். இந்த மாதிரி தாங்க பார்க்கணும். ஸோ நிறைய பேர் பார்க்க தெரியாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு இதே மாதிரி பார்த்துடுங்க. சரியா? So eight one plus eight nine. ஓகேவா? ஸோ ஓகே, இப்போ பாருங்க கடை வருதா, ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு காட்டுது. ஸோ சம்டைம் வந்து போட்ட இதே தான் வந்து வந்துட்டுருக்கும். இருந்தாலும் வந்து நீங்கள் பார்த்துருங்க. டாஸ்க்லாம் பெரிய விஷயமே கிடையாது. நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் எக்ஸ்ட்ராஸ் ஆக போகுது, அவ்வளோதான். இப்போ மறுபடியும் எம்டி பேஜ் காட்டுது, மறுபடியும் பேக் வரேன். ஓகேவா? மறுபடியும் வந்து இந்த பேஜ் வந்தோடனே நம்ம வந்து வியூ கொடுக்கணும். சரியா? ஒரு சின்ன சின்ன எரர்ஸ்லாம் இருக்குது, அவங்க அதை கரெக்ட் பண்ணணும். இப்போ நம்ம வந்து டேவிட் கம்யூனிகேஷன்லாம் கிடைக்க மாட்டேங்குதுங்க. ஓகேவா? நமக்கு என்ன கிடைக்குது? டேவிட் கம்யூனிகேஷன் கிடைக்கல. அதனால் ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். இனிமேல் சிஸ்டமேட்டிக் தானே, ஆன்லைனில் கூட எந்த கிடையாது, ஆஃபீஸும் கிடையாது. இனிமேல் ஆன்லைனில் தான் சர்வீஸ் வந்து பண்ண போகிறாங்க. சரிங்களா? ஸோ பாருங்க, இப்போ அறுநூற்றி முப்பத்தஞ்சு வந்துச்சா? ஸோ மறுபடியும் நான் வியூ கொடுக்குறேன், ஒன் ப்ளஸ் நைன் டென்னு கொடுக்குறேன், சப்மிட் கொடுக்குறேன், ஓகே கொடுக்குறேன். ஓகேவா? ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரீச் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து நமக்கு ஆடு வரல. பார்த்தீங்களா? அறுநூற்றி அறுபத்தஞ்சு, இங்கே கீழே அறுநூற்றி அறுபத்தஞ்சு வந்துருச்சு. இதே மாதிரி உங்களோட லிமிட் என்னவோ அது அது இருக்கணும், கீழேயும் வந்து அது வந்து மேட்ச் ஆகணும். சரியா? அது வரைக்கும் நீங்கள் பார்க்கணும். இப்போ எனக்கு வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு, இங்கே எனக்கு இன்னும் ஆடு வரல. சரிங்களா? ஸோ இது இந்த அமௌண்ட் நான் ரீச் பண்ணிட்டு நான் வெளியே வந்துடலாம். சரிங்களா? ஸோ நியூ பிளானில் வரவங்களாம் இங்கே நூற்றி எண்பது நாள் டேஸ் போட்டிருப்பாங்க. இங்கே வந்து கவுண்டிங் ஓடிட்டுருக்கும். ஓகேவா? நான் வந்து பழைய plan one twenty days plan. So one twenty days பிளானில் உள்ளவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிறைய கண்டிஷன்ஸ் போட்டிருக்காங்க. ஓகேவா? அதை பற்றி நான் வந்து பேச விரும்பலை. இந்த எதனா சொன்னாலும் கேட்க மாட்டேன்றாங்க. புது பிளானில் வரவங்களுக்கு நல்ல எதிர்காலம் இருக்குது. ஓகேவா? ஆனால் வந்து ரெண்டுமே வந்து பார்த்து பார்த்து குழப்பி குழப்பி நம்ம வந்து டீம் க்ரோத்தே வந்து பண்ணாமல் பழைய பிளான்லாம் வந்து இப்போ அதுதான் மாற்றிருக்காங்க முடியும். ஸோ மக்களுக்கு பிடிச்ச பிளானாக வந்து இப்போ இருக்குது. இனிமேல் வந்து எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணுவாங்க. விட்ரா கொடுத்தா நமக்கு வந்து எத்தனை நாளாக வருது? நாலு நாளில் வந்துடுதுங்க. சனிக்கிழமை நம்ம விட்ரா போட்டுக்கலாம். ஐநூறுரூவாய்க்கு மேலே இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். புதிய மெம்பர் எல்லாமே இது வந்து பழைய மெம்பர்லாம் வந்து இது பண்ணிக்காதீங்க. புதுசாக ஜாயின் பண்ணக்கூடிய நபர்கள் ஒன்பதாயிரரூவா பிளானில் ஜாயின் பண்ணிருக்கீங்க, இல்லை மூவாயிரரூவா பிளானில் ஜாயின் பண்ணிருக்கீங்கன்னா அவங்களுக்குலாம் ஐநூறுரூவாய்க்கு மேலே இருந்தால் நீங்கள் விட்ரா பண்ணிக்கலாம். சரிங்களா? அதேமாதிரி ஓல்டு மெம்பர்ஸ்லாம் வந்து அப்கிரேட் பண்ணலாமான்னு கேட்குறீங்க. அப்கிரேட் பண்ணணும்னா இந்த ஆப்ஷன்ஸ் பாருங்கள், இங்கே சைடில் இந்த லோகோ மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணி அப்கிரேட் மெம்பர்ஷிப் இருக்கும். மெம்பர்ஷிப் அப்கிரேட் பண்ணிக்கோங்க. என்றைக்கு நீங்கள் புது பிளானுக்குள்ளே வரீங்களோ அன்னிலேருந்து தான் டே ஒன், அன்னிலேருந்து ஐநூறுரூவாய்க்கு மேலே தான் நீங்கள் விட்ரா பண்ணிக்கலாம். சரிங்களா?
ஸோ நான் பாருங்கள், இங்கே முப்பத்தி ஆறாயிரரூவா வந்து பக்கம் ஏர்ன் பண்ணியிருக்கேன். ஸோ நம்ம டீம் க்ரோத் வந்து டேரக்ட் ரெஃபரல் வந்து அறுநூற்றி இருபத்தி ரெண்டு பேர் இருக்காங்க. இது வந்து பழைய நபர்கள் இந்த ஒரு வருஷமாக செயல்பட்டுன்னு சொன்னாங்க இல்லையா, அப்போல்லாம் வந்து சில பேர் வந்து சில தவறான நபர்கள் பேச்சை கேட்டு ரீபத் பண்ணாமல் போயிட்டாங்க. நாங்களாம் வந்து உட்காந்து ரீபத் பண்ணுங்க பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இருந்தோம். அப்போ பண்ணாமல் போயிட்டு இப்போலாம் வந்து கேட்டுருக்காங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி மக்கள்லாம் வராதிங்க. பழைய விஷயத்தை பற்றி பேசுறதா இருந்தால் எனக்கு வந்து எதுவுமே கால் பண்ணாதீங்க. கால்லே பண்ணக்கூடாது. யாராக இருந்தாலும் சரி, எங்களுக்கெல்லாம் கால் பண்ணக்கூடாது. மெசேஜ் மட்டும் தான் பண்ணணும். எங்களுக்கு எல்லாமே WhatsApp மெசேஜ் ஆன்லைனில் தான் இருப்போம். WhatsApp மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள், சரியா? கால் பண்ணி டைம் வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காதீங்க. நாங்கள் அட்டனே பண்ண மாட்டோம் காலை. தயவு செஞ்சு வந்து பண்ணாதீங்க, சரியா? தயவு செஞ்சு WhatsApp message மட்டும் பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து ரீப்ளே வரும், சரிங்களா? ஏன்னா வந்து டெக்னாலஜி வளர்ந்துருச்சு, இன்னும் கால் பேசிட்டு உட்காந்துருக்க முடியாது. நம்ம லேட்டஸ்ட் டெக்னாலஜிலாம் பயன்படுத்துவோம். வாட்ஸ்அப்பு, டெலிகிராமு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்துச்சு இல்லையா? அதன் மூலிமா நம்ம கம்யூனிகேஷன் வந்து இது பண்ணுவோம், ஈஸியாக வந்து இருக்குது அதில் அதில் சரிங்களா? ஸோ ஓகேங்க, Royalo இனிமேல் கரெக்டாக செயல்படும். எல்லாமே ஜாயின் பண்ணிக்கலாம். நியூ பிளானில் ஐநூறுரூவாய்க்கு மேலே வந்தால் விட்ரா பண்ணிக்கலாம். சனிக்கிழமைனா விட்ரா கொடுப்பாங்க, வாரம் வாரம் விட்ரா கொடுப்பாங்க. இங்கே விட்ரா கொடுத்தீங்கன்னா அடுத்த ஒரு நாலு நாளைக்குள்ளே உங்களுக்கு பணம் ரிசீவ் ஆகிடும். ஸோ எல்லாத்துக்கும் வந்துட்டுருக்குங்க, அதனால தான் சொல்லிகிட்டு இருக்கோம். இல்லைன்னா நாங்கள் சொல்ல மாட்டோம். இனிமேல் சிஸ்டமேட்டிக் தான், ராயலோவில் சிஸ்டமேட்டிக் தான், சரிங்களா? எந்த வித மிஸ்டேக்கும் நீங்கள் பண்ணாமல் தான் சரி. உங்களோட டீட்டெயில்ஸை நிறைய பேர் தப்பு தப்பாக கொடுக்குறீங்க. ஏன் தப்பு தப்பாக கொடுக்குறீங்கன்னு சொல்லி தெரிய மாட்டேங்குது. விவரமாக இருங்க. ஒரு கம்பெனியில் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா அது என்ன கம்பெனின்னு தெரிஞ்சு ஜாயின் பண்ணுங்கள். அது போக உங்களோட details, bank details, PAN card டீட்டெயில்ஸும் தப்பு தப்பாக கொடுக்காதீங்க. தப்பாக கொடுத்துட்டு தப்பாக கொடுத்துட்டேன்னு சொல்லி சொல்லாதீங்க, அதுக்கெல்லாம் ஃபைன் போடுவாங்க, ஓகேவா? அந்த மாதிரி மக்கள்லாம் வந்து தப்பாக பண்ணிட்டோன்னா நம்ம என்ன பண்ணுறது? பார்த்து பொறுமையாக நிதானமாக பண்ணால் எந்த தப்பும் நடக்காது, சரிங்களா? இப்போது Royalo பர்ஃபெக்டான கம்பெனியாக வந்து வந்துருச்சு. விட்ராலாம் பக்கம் ஆன் டைமுக்கு வந்து வந்துட்டுருக்கு. எல்லாருமே ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறையா உண்மையான கம்பெனி பற்றி நாங்கள் சொல்லிகிட்டே இருப்போம், சரியா? அதே மாதிரி அந்த ரிவ்யூஸ் பார்க்குறது, கமெண்ட்ஸ் பார்க்குறது தான் வந்து பார்த்து இதெல்லாம் வந்து டிசைட் பண்ணாதீங்க. உங்களோட மனசாட்சிக்கு உண்மைன்னு பட்டால் அதை செஞ்சுட்டு போயிட்டாங்க. நாங்களாம் அப்படி தான், எமன் சொல்கிறதையும் கேட்க மாட்டோம். எங்கள் மனசாட்சி எது சரின்னு படுதோ அதை மட்டும் தான் கேட்போம். அது யாராக இருந்தாலும் சரி, எம்டி பேச்சு கூட நாங்கள் கேட்க மாட்டோம். எங்கள் மனசாட்சி அது சரின்னு பட்டால் தான் நாங்கள் செய்வோம், சரிங்களா? அது எந்த கம்பெனி எம்டியாக இருந்தாலும் சரி, அவங்க சரியாக சொல்கிறாங்களா, நமக்கு சரியாக அது படுதா அப்படின்னா மட்டும் தான் நாங்கள் செஞ்சுட்டு போவோம். இல்லைனா வந்து நாங்கள் கேள்விகள் கேட்போம், எல்லா யாராக இருந்தாலுமே, ஓகேவா? எல்லாரையும் நாங்கள் கேள்வி கேட்டிருக்கோங்க, சும்மாலாம் இல்லை. நம்ம வந்து ஜாயின் பண்ணுறோம், டீம் எடுக்கிறோம் அப்படின்னா கம்பெனி வந்து இன்கம் தர வந்து கம்பெனியோட பொறுப்பு எல்லாம் தந்துட்டுருக்காங்க. மற்ற நிறைய கம்பெனிகள் இருக்குது, ஓகேவா? நான் வந்து பத்து ப்ராஜெக்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ பத்தில் நிறைய கான்செப்ட் வந்து பெஸ்ட்டாகவே இருக்குது. அதெல்லாம் நீங்கள் பண்ணலாம். எல்லா வீடியோஸ்லாம் பாருங்கள், பார்த்து எது பிடிச்சிருக்கோ நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. எல்லாத்துலையும் ஜாயின் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. உங்களுக்கு பிடிச்சா ஜாயின் பண்ணுங்கள், இல்லையா ஜாயின் பண்ண வேணாம். அதே மாதிரி ஆன்லைன் பிஸ்னஸ்னால் ஓன் ரிஸ்க் தான். ஓன் ரிஸ்க் எடுத்து வந்தால் தான் வாங்க, இல்லைனா அதுவும் ஜாயின் பண்ணாமல் வீட்டில் மட்டும் உட்காந்துருங்க, சரியா? ஏன்னா வந்து பிஸ்னஸ்னால் எப்படி பண்ணணுன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அந்த அவேர்னஸை நம்ம சேனலில் கொடுத்துட்ருப்போம். பிஸ்னஸை பிஸ்னஸாக பண்ணணும், ஓகேவா? ஏதோ ஒன்று போட்டு பண்ணக்கூடாது. நம்ம சொந்த தொழில் பண்ணால் எப்படி பண்ணுவோம்? சொந்தமாக வந்து பணம் போட்டு பண்ணி எதோ வந்தாலும் லாபம் நஷ்டம் வந்தால் எடுத்து ஆகணும் இல்லையா? அந்த மாதிரி வந்து பணம் பழகிக்கோங்க பழகிக்கோங்க. அப்படின்னு போட்டு டார்ச்சர் பண்ணாதீங்க. ஏன்னா கம்பெனியோட டியூட்டி அமௌண்ட் தரது எல்லாமே, சரிங்களா? இது எல்லா கான்செப்ட் பொதுவாக சொல்கிறேன் நான், ஓகே? இந்த கான்செப்டில் பொதுவாக சொல்கிறேன், சரியா? அதேமாதிரி கமெண்ட்டை பார்த்து ரிவ்யூ பார்த்து ஒரு டிசைன்லாம் பண்ணாதீங்க. நீங்கள் போய் ஒரு படம் பார்க்கறதா கூட சரி, கமெண்ட்டை பார்த்துலாம் போகாதீங்க. நீங்கள் போய் பார்த்து டிசைட் பண்ணுங்கள். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மனம் இல்லை, ஒவ்வொரு மாதிரி நினச்சிட்டு ஃபீல் பண்ணி பார்ப்பாங்க. ஓகேவா? அதெல்லாம் வந்து அவங்கவுங்க தனிப்பட்ட விருப்பம். நீங்கள் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தை நீங்கள் பார்த்து இது பண்ணுங்கள். ஸோ Royalo கம்பெனி நல்ல கம்பெனி, நான் அதான் சொல்ல முடியும். ஜாயின் பண்ணால் நல்ல எதிர்காலம் இருக்குது எல்லாத்துக்கும். ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.